கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளுவார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுவோமா? நல்ல ஒரு அருமையான ஒரு சாட்சியை நம்ம கேட்போம். ஆண்டவர் உங்களையும் அப்படி மேன்மைப்படுத்த விரும்புகிறார். தேவ சமூகத்தில் இன்றைக்கி கைகளை உயர்த்தின அந்த நான்கு பேரும் சீக்கிரமாக ஞானஸ்நானம் பெற்று தேவ நீதியை நிறைவேற்றும் பொழுது கர்த்தர் நம்மையும் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். பாருங்க, சாதாரணமாக தற்கொலைக்கு முயன்ற ஒரு மனிதனை கர்த்தர் சந்தித்து அவர்தான் மெய்யான தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் செய்திருக்கிறார். இன்றைக்கு உண்மையாகவே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை அழைக்கிறவராக இருக்கிறார். அவர் ஒருபோதும் கைவிடாத தேவன். அல்லேலூயா. நம்ம எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறோம்? ஒரு பழைய பாட்டு ஒன்று இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனுஷனோட வாழ்க்கை எப்படி தெரியுமா? காலையிலே பூத்து மாலையிலே வாடி போகிற ஒரு பூவுக்கு ஒப்பாக இருக்கிறது. மனுஷனோட வாழ்க்கை ஒரு புல்லுக்கு ஒப்பாக இருக்கிறது. அதனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையிலே, கொடுக்கப்பட்ட ஆயுசு நாட்களிலே கர்த்தருக்காக கிரியை செய்யும் பொழுது தேவன் நம்ம எல்லா சூழ்நிலையிலும் வந்து அடிக்கடி யோசிப்பேன். இந்த கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை நிறைய பேர் ஜெபம் பண்ணுறாங்களே, ஒரு நிமிஷம் கர்த்தர் தீர்த்துட்டார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், இன்னைக்கு நிறைய பேர் எப்படியோ ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட சபைக்கு வராதபடிக்கு நிறைய பேர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் கேட்குறார், நீ எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறாய்? அல்லேலூயா. ஓ மனிதனே, நீ எங்கே செல்கிறாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மாலையில் மறையும் வாழ்கிறாய். ஓ மனிதனே, மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணுக்கு நீ திரும்புவாய். மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணுக்கு நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே, பாவியாய் பிறந்த மானிடனே, பாவத்தில் நீயும் மரிக்கிறாய். பாவியாய் பிறந்த மானிடனே, பாவியாய் நீ மரிக்கிறாய். இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டால் நீ இன்றே மரணத்தை வென்றிடுவாய். நித்திய ஜீவனை பெற்று நீ மோட்சத்தில் நிலைத்தெங்கும் வாழ்ந்திடுவாய். நித்திய ஜீவனை பெற்று நீ மோட்சத்தில் நிலைத்தெங்கும் வாழ்ந்திடுவாய். ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே. அல்லேலூயா. நம்ம எங்க போறோம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். தேவ சமூகத்தில் இயேசுவுக்கு உன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது கடைசி வரைக்கும் காப்பாடணும் இல்லையா? நம்முடைய நாட்கள் முடியும் வரை, நம்முடைய ஜீவன் பிரியும் வரை, நம்ம சுவாசம் ஒழியும் வரை கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பாருங்க. சத்தியத்தை சொன்ன அருமையான சகோதரி தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் கர்த்தர் இன்னைக்கு பாதுகாத்து வைத்திருக்கிறார். கர்த்தருக்காக கிரியை செய்யும் ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக செய்கிறவராக இருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவர் தந்த நல்ல வசனத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நம்முடைய பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? குமாரனாகிய இயேசு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? நம்ம மத்தியில் இருக்கிற கருணையா, சுவிசேஷ கருணையா ஒரு பாடலை பாடும்போது கர்த்தருக்கு நாம காணிக்கை செலுத்துவோம். உடனே ஜெபம் பண்ணி முடிச்சுடுவோம்.